நான் ஒருத்தவங்கக்கிட்ட 1000 ரூபா கடன் வாங்கினேன். அது தொலைஞ்சி போச்சு. திரும்பவும் சரின்னு 500 ரூபா கடன் வாங்கினேன். அதில் 300 ரூபாவை யூஸ் பண்ணிட்டேன். 300 ரூபா யூஸ் பண்ணிவிட்டு மீதி எவ்வளோ இருக்கும்? 200 ரூபா இருக்கும். இந்த 200 ரூபால இவருக்கு 100 ரூபாவும் இவருக்கு 100 ரூபாவும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இவருக்கு எவ்வளோ இருக்கும்? 900 இருக்கும். இப்போ இவங்களுக்கு எவ்வளோ தர வேண்டியது இருக்கும்? 400 ரூபா. இப்போ 900மும் ஒரு 400 ரூபாவும் எவ்வளவு? 1300 ரூபா. பேலன்ஸ் நான் எவ்வளோ செலவு பண்ணேன்? 300 ரூபா. மொத்தம் சேர்த்தா எவ்வளவு? 1600. மொத்தம் நான் எவ்வளோ கடன் வாங்கினேன்? 1500. இதையும் இதையும் சேர்த்தா. அப்போது இங்கே 1600 வந்திருக்கு, இங்கே 1500 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். அப்போ இந்த 100 ரூபாய் எப்படி வந்தது? யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.